நீங்கள் இளையவரோ அல்லது முதியவரோ யாராக இருந்தாலும் உங்கள் காலத்தை எப்படி கழிப்பது, எப்படி சிறப்பாக அதை கழிப்பது என்பதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். வேலைக்கு போகிறவர்களுக்கு பொழுதுபோக்கு வேண்டுமென்றால் அவர்கள் பொதுவாக கோயிலுக்கு செல்வார்கள், அல்லது கடற்கரைக்கு செல்வார்கள், அல்லது ஏதாவது ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்வார்கள். ஏனென்றால் பொழுதுபோக்கு தானே. சினிமாவிற்கும் போகலாம். இது போல பல வழிகள் இருக்கிறது. அப்படி அந்த வழி இருக்கும் பொழுது நமது எப்படி கழிப்பது என்ற எண்ணம் வரும் பொழுது நீங்கள் வெளிநாடு செல்பவராக இருந்தால், போகாத இடமாக இருந்தால், பாஸ்போர்ட் இருந்தால், விசா எடுத்துக்கொண்டால் அங்கே போய் கழிக்கலாம். பல நாடுகள், குறிப்பாக யூரோப், அங்கே செல்லலாம். அருமையான இடங்கள் அத்தனையுமே. ஆனால் செலவாகும், அது ஒரு உபாயம். அடுத்தபடியாக இங்கே நீங்கள் இருக்கிற இடம் தமிழ்நாடோ அல்லது இந்தியாவோ எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் போக வேண்டிய இடம், இங்கே சுற்றுலா தலங்கள் தமிழ்நாட்டிலே கொடைக்கானல் இருக்கிறது, உதகமண்டலம் இருக்கிறது, அதுபோல சிம்லா இருக்கிறது, காஷ்மீர் இருக்கிறது. இது போல இடங்களுக்கு சென்று வரலாம். இல்லது நீங்கள் புத்த மதத்தை பின்பற்றுவராக இருந்தால் புத்தகயா சென்று வரலாம். மதம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே செல்லலாம். கொஞ்சம் பணம் மட்டும் வேண்டும், உடல் உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அது எப்படி போவது என்பதற்கான தகவலை திரட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அது ரயிலிலா அல்லது விமானமா என்பதை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த வழியாக நீங்கள் சென்றால் உங்களுடைய பொழுது நன்றாகவே முடியும்.
என்னை பொறுத்தவரையில் பலவற்றை நான் பார்த்து விட்டேன். இப்பொழுது எனக்கு பொழுதுபோக்கு என் நாட்களை எப்படி கழிக்கிறேன் என்றால், நடைப்பயிற்சி. இது போல பார்த்ததை வீடியோவாக எடுத்து ஒரு சேனலை உருவாக்கி, யூடியூப் சேனலை உருவாக்கி அதில் பதிவிடுவது, அனுபவங்களை அதை வீடியோவாக இருந்தால் அதில் பதிவிடுவது, இல்லது நமக்கு எழுதத் தெரிந்தால் அதை எழுதலாம். நமக்கென்று ஒரு முகநூலில் ஒரு பக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அதில் தொடர்ந்து எழுதலாம். அது ஒரு போதுமான அளவிற்கு வந்துவிட்டால் நீங்கள் அதை புத்தகமாகவும் எழுதி வெளியிடலாம். உங்கள் அனுபவம் அதில் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் கிடைக்கும். இதுபோல ஓய்வு நேரத்தில் பொழுதுபோக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது இது போன்ற ஏதாவது ஒரு வகை முறையை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த வழியில் உங்களுடைய பொழுதை கழிக்கலாம். அது உங்களுக்கு மிக உபயோகமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, காலம் பொன் போன்றது. எப்படி காலம் பொன் போன்றது, அதை உபயோகமாக செலவிடுவது நல்லது என்று நான் கருதுகிறேன். காலம் பொன்னானது. ஆனால் ஒரு வினாடி கடந்து போனால் திரும்ப அது நமக்கு வரவே வராது. ஒரு வினாடி கடந்து போனால் திரும்ப அது வரவே வராது. அதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதலினால் நம்முடைய காலத்தை உபயோகரமாக நமக்கு நன்மை தரும் வகையில் நாம் நன்றாக அனுபவித்தோம் என்ற ஒரு திருப்தியுடன் வாழ்க்கையை கடந்து சென்றால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக அது இனிமையாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் கொளத்தூரில் தான் இருக்கிறேன். நடைப்பயிற்சி முடிந்துவிட்டது, வீட்டுக்கு செல்ல வேண்டும்.